நம்ம அக்கா பசங்க எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் அண்ணன் பொண்ணு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க. சுற்றி நம்ம வீட்டில் ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளை போய் விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த krishnagiriயில் நடந்த இஷ்யூவை பேசணும்னு தோணுது. கோவமாக வருது, கடுப்பாக வருது. சாருன்ற போர்வையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் இந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி மாணவிக்கு நடந்த விஷயத்துக்கு நம்ம தேடிட்டு இருக்கோம். அப்படி தேடிட்டு இருக்கும்போது krishnagiriயில் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, ஒரு சிறுமிக்கு, அந்த கிளாஸில் எடுத்த ரெண்டு பேர், ஒரு மேக்ஸ் வாத்தியான், ஒரு சயின்ஸ் வாத்தியான், ஒரு கொடுமையை வந்து பண்ணி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அந்த அந்த கிளாஸ் ரூமே சம்மந்தமே இல்லாத ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் கிளாஸ் எடுக்கக்கூடிய பிரகாஷ் அப்படின்ற ஒருத்தனும் வந்து அந்த பெண்ணை வந்து கொடுமையான முறையில் வந்து சொல்கிறதுக்கே வாய் கூசுதுங்க. ஸோ அந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறேன், நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட் டச் குட் டச்சை ஓப்பன் அப் பண்ணி பேசாமல் இருக்காதீங்க. ஒரு தைரியத்தை கொடுங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து மிரட்டி பயமுறுத்தி தான் வந்து நம்ம வீட்டு குழந்தைகளை இந்த மாதிரி கொடுமைகள் பண்ணிட்டு இருக்காங்க. சமுதாயத்தில் இருக்கிறவன் எவன வேணா இருக்கலாம், ஒரு சில ஒரு சில ஆசிரியர்களும் இந்த மாதிரி கொடுமையை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏமா உனக்கு ஏதாவது நடந்துச்சு, பேட் டச் பண்ணுறாங்க, எங்கே நடந்தாலும் சரி, அது ஓ ஏஜ் பசங்களாக இருந்தாலும் சரி, பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, எய்த்த வீடாக இருந்தாலும் சரி, எங்கள்கிட்ட வந்து சொல்லு, நாங்கள் இருக்கோம் அப்படின்ற தைரியத்தை கொடுங்க. ஏன்னா அப்படி ஒரு உலகத்தையே அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. எவனோ ஒருத்தன் பேட் டச் பண்ணும்போது பிடிச்சி கட்டி பிடிக்கும் போது அவங்களுக்கு தெரியாது. அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுங்க குழந்தைகளுக்கு, பாதுகாப்பு உணர்வை கொடுங்க. ஒருவேளை உங்கள் மீதே ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நான் உன்னை திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், நீ வாடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு அந்த நம்பிக்கையும் பாதுகாப்பு உணர்வையும் அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கொடுத்தே ஆகணும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இங்கே என்ன நடந்துச்சு, krishnagiriயில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு மிகப்பெரிய வயிற்று வலி. பதிமூணு வயசு தாங்க. வயிற்று வலி வரும்போது பேரண்ட்ஸ் என்ன நினச்சாங்க, சரி வேறு ஏதோ அந்த குழந்தை வந்து அடுத்த லெவல் போக போகிறாங்கன்றதுனால ஏதோ வயிற்று வலி போல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட்லாம் எடுத்துக்கும் போது வயிறில் மிகப்பெரிய புண்கள். எப்படி ஒரு பதிமூணு வயசு டீனேஜ் பொண்ணுக்கு இவ்வளோ புண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்டர்ஸ்க்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. இதில் வந்து ஒரு சில செய்தி ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் ஆகலை, அந்த பள்ளி சிறுமி ப்ரெக்னென்ட்லாம் ஆகலை அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி, கொடுமை, வயிற்றுல புண்ணு, ஒரு ஒரு மாத காலமாக வந்து நான் பள்ளிக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கே போகாமல் இருந்தாங்க. பயம், அச்சம், நடுக்கம் இப்படிலாம் இருக்கும்போது அந்த ஸ்கூல் பிரின்சிபல், அந்த தலைமை ஆசிரியர் வந்து ஸ்கூல் ஏம்மா ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் கேட்கும் போது, ஏம்மா இந்த மாதிரி வயிற்று வலி, அவள் பயப்படுறா, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸும் வந்து பேசும்போது அதுக்கப்புறம் அந்த ஹெட்மாஸ்டர் தனியாக கூப்பிட்டு பேசியிருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மூன்று ஆசிரியர்கள் பண்ண வக்கிரமான கொடுமைகள் வந்து தெரிய வந்திருக்குங்க. ஸோ அந்த ஹெட்மாஸ்டருக்கு வந்து ஒரு சல்யூட் அடிச்சு தான் ஆகணும். நம்ம ஸ்கூலு இதை மூடி மறைப்போம். ஏன்னா ஒரு சில ஹெட்மாஸ்டர்ஸ் அதை பண்ணுவாங்க, எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் பள்ளிக்கு கெட்ட பேர், அந்த வாத்தியார் வந்து பாவம், இப்படியெல்லாம் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டக்குன்னு குழந்தைகள் நல அலுவலகத்துக்கு கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசி, ஸோ அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. மன அளவில் தைரியமாக இருக்கணும், ஃபிசிக்கலாக ஏதாவது பிரச்சனையான ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்து அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த கொடுமைக்கார அந்த மூணு நாய்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு மாணவி என்ன நினச்சிருப்பாங்க, இப்போ நான் நிறைய மார்க் எடுக்கணும்னு அந்த பொண்ணு நினச்சிருக்கோம்ல, பதிமூணு வயசு பொண்ணு நல்லா படிக்கணும்னு நினச்சிருக்கோம். அந்த பொண்ணுக்கு ரெண்டாம் தேதி ஜனவரி ரெண்டாம் தேதி ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு போன அந்த பொண்ணுக்கு கொடுமைக்கார நாய், இந்த கணித ஆசிரியர் ஆறுமுகம் அப்படின்ற நாய் தான் என்ன பண்ணியிருக்கு, நாற்பத்தேழு வயசு அவன் தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த பொண்ணை அந்த டீச்சர்ஸ் ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும். அந்த ரெஸ்ட் ரூமில் அந்த பொண்ணை தகாத முறையில் சனியை பிடிச்சவன் அப்படி பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் ஸோ யார் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, அடுத்த நாளே சயின்ஸ் டீச்சர், இவனும் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் இந்த கிளாஸ் ரூம்க்கு எடுக்கிற டீச்சர் தான். நான் டீச்சர்ஸை வந்து ரொம்ப மரியாதையாக தான் சொல்லுவேன், ஆனால் இந்த மாதிரியான ஆட்களை மரியாதையாக சொல்ல வரல. ஸோ என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் டீச்சர் சின்னசாமி ஐம்பத்தேழு வயசு, இவனும் அந்த பொண்ணுக்கு கிளாஸ் எடுக்கிற வாத்தியார் தான். ஒரு மேக்ஸ் சாரு, அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு சயின்ஸ் சாரு. இந்த கொடுமையை வந்து அந்த ஸ்டாஃபினுடைய ரெஸ்ட் ரூமுக்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அதே நாளில் இன்னொரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் எடுக்கக்கூடிய பிரகாஷ் அப்படின்ற ஒரு குடும்பக்கார வாத்தியாரும் அதே ஸ்டாஃபினுடைய டாய்லெட்டை பயன்படுத்தி அந்த பொண்ணுனுடைய வாயை மூடி இந்த கொடுமைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு கத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க. வெளியே சொன்னேன்னு நினச்சிக்கோவேன், உன்னை வந்து காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதான் வந்து சொல்லப்படுது. அந்த பொண்ணு ஒரு அடிமையமாய் வச்சிருந்திருக்காங்க. இந்த கொடுமைகள்லாம் நடந்ததன் காரணமாக அந்த பொண்ணு பதட்டத்தில் இனிமேல் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து இருந்திருக்காங்க. இதில் இன்னும் கொடுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்று ஆசிரியரில் ஒரு ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணை தவறான முறையில் வீடியோக்கெல்லாம் எடுத்து வச்சு மிரட்டலும் பண்ணியிருக்கான். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்து அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஹெட்மாஸ்டர் அப்புறம் அந்த பேரண்ட்ஸ் எல்லாரும் இந்த அந்த பொண்ணுக்கு வந்து கவுன்சிலிங்லாம் கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட அமர வச்சு கையை பிடிச்சி பாதுகாப்பு கொடுத்து தட்டி கொடுத்து கட்டி பிடிச்சி கேட்கும் போது தான் இந்த மூன்று சார்கள் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுமையை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மூணு சாரும் இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கூலில் இது மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த மூன்று ஆசிரியர்களையும் கைது பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதே krishnagiriயில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்சிசி அப்படின்ற போர்வேல என்ன பண்ணாங்க ஒரு மாணவியை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியும். அதே மாதிரி இங்கே மறுபடியும் ஒரு பள்ளி மாணவிக்கு வந்து நடந்திருக்கு. அந்த ஏரியா கிராம மக்கள் வந்து சும்மா உடலை அந்த ஸ்கூலுக்கு வெளியே வந்து போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. என்னங்க நினைக்கிறீங்க, நாங்கள்லாம் உங்களுக்கு வந்து வாத்தியாரை நம்பி தான் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், இப்படி பண்ணால் என்னங்க அர்த்தம்னு சொல்லிட்டு மண்ணவாரி போட்டு அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அங்கே இருந்த பள்ளியில் இருக்க வேலை பார்க்குற டீச்சர்ஸ் எல்லாரும் நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த மூன்று பேருக்கு நம்ம தண்டனை வாங்கி தருவோம், சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, அவங்களுக்கான எதிரான ஒரு தண்டனைகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு எதிராக அதுவும் குழந்தைகளுக்கு எதிராக என்ன கொடுமை பண்ணாலும் மிகப்பெரிய தண்டனைகள் பாயும்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன இந்த வேலையில் இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்படி வந்து பேரண்ட்ஸ்க்கு சொன்னனோ அதே மாதிரி குழந்தைகள் வந்து பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு பிரச்சனைனா பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது. ஸோ எப்படி வந்து அவசர போலீஸ் நூறு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், எல்லா இடத்துலையும் வந்து அது இருக்குது. அவசர போலீஸ்னாலே நூறு அப்படின்றது மைண்டில் இருக்குது. நூற்றி எட்டு கால் பண்ணால் ஆம்புலன்ஸ் வரும்ன்றது மைண்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணால் குழந்தைகளுக்கு பிரச்சனையா ஸ்கூலில் வந்து போடுவாங்க, ஒழுக்கம் விழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, கல்வியே செல்வம்னு போட்டிருப்பாங்க, அங்கங்கே ப்ராவர்ப் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனையா பத்து தொண்ணூத்தெட்டுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஸ்கூலில் எல்லா இடத்துலையும் இருக்கணுங்க. அப்படி இல்லை இந்த பத்து தொண்ணூத்தெட்டுன்றது எல்லாத்துக்கும் காமனு. ஸ்கூல் பசங்களுக்கு ஒன்று வேணுமா? இன்றைக்கி வந்து ஸ்கூல் பசங்க தங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவோட மொபைலை அப்பாவோட மொபைலை பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு வாட்ஸ்அப் நம்பர், ஒரு ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சியாக இருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் நம்பரை தமிழ்நாடு கவர்மெண்ட் கல்வி நிறுவனங்களுக்கு அந்த அதிகாரியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். ஒரு நம்பர் இருக்கணும், ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கணும், ஒரு இமெயில் மெயில் ஐடி இருக்கணும். ஸோ அது எல்லாருக்கும் தெரியணும். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அது தெரியணும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த வாத்தியார் சரியில்லை, தப்பாக நடந்துக்கிறான், இந்த ஸ்டூடெண்ட் சரியில்லை அப்படின்னா அதை தெரியப்படுத்தணும். மாணவிகள் தெரியப்படுத்துறதுக்கு அவங்களுடைய எந்த ஒரு நேம் அண்ட் இதுவுமே வெளியே வரக்கூடாது. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினா அங்கே கிளாஸ் ரூமில் இருக்கிற இன்னொருத்தவங்க தெரியப்படுத்தணும். ஸோ அவங்களோட ஐடென்டிட்டி வெளியே வராமல் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணி இதற்குன்னு ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் தான், அங்கங்கே அந்த நம்பர்ஸ் இருந்தால் தான் அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அப்படின்ற உணர்வு வரும். நமக்கு ஏதாவது பிரச்சனைனா தைரியமாக சொல்லலாம் அப்படின்ற எண்ணம் வரும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கழிசடை ஆசிரியர்களுக்கு பயம் வரும், எப்பா ஃபுல்லாக எழுதி போட்டிருக்காங்க, எப்போ நடக்கும்னு தெரியாதுன்னு. ஏன்னா ஸ்டூடெண்ட்டை வந்து அடிக்கக்கூடாது அப்படின்ற ரூல்ஸ் வரும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த அடிக்கிறதுன்றது இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்டுன்றது அதிகமானதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கிறது அப்படின்றது கம்மியாச்சு. அதே மாதிரி இந்த நிகழ்வும் கம்மியாகும். இன்னொரு விஷயம், ஒரு டீனேஜை தாண்டி இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா பெரம்பூரில் ஒன்று நடந்துச்சு. லவ்வுன்ற போர்வேல ஆண்களை நம்பி போய் பாதிக்கப்பட்டது ரீசெண்டாக வந்து நடந்தது. அதே மாதிரி கும்பகோணத்தில் ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டாய்லெட் போய் யூடியூப்பை பார்த்து அவங்க டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டெலிவரி பண்ணி ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை குப்பைத்தொட்டியில் தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம் வரும்போது அவங்களுக்கு ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு, மயங்கி விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது எனக்கு மாதவிடாய், அதனால தான் ரத்தப்போக்குன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து பார்க்கும் போது தான் அந்த பொண்ணு டெலிவரி ஆகி அந்த கர்ப்பம் கலைஞ்சிருக்கு, கர்ப்பம் மூலியமாக குழந்தை பிறந்திருக்குன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து இப்போ அந்த அந்த மாணவி அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்குது. அந்த குப்பை தொட்டியில் போட்ட குழந்தையும் எடுத்துகிட்டு போய் காப்பாற்றிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும் அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக கவுன்சிலிங் நடக்குது. ஏன் இப்படி ஆச்சு அந்த குழந்தை, அந்த மாணவிக்கு எதனால இப்படி ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னு பார்க்குறாங்க. ஸோ இங்கே கவனமாக இருக்க வேண்டியது டீனேஜ் பெண்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். நான் இதை சொன்னால் என்ன நீங்கள் பூமர்னு கூட நினைக்கலாம். ஆனால் இங்கே ஒரு பையன் வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போகிறான்னா அவனுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை விட பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு மன அளவில், உடல் அளவில், ப்ரெக்னென்சிலேருந்து ஆரம்பித்து சைக்காலஜிக்கல் லெவலில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ நீ இன்ஸ்டாகிராம் வளம் வளர்ந்து போச்சு, ஏதோ வாட்ஸ்அப் குரூப் அது இதுன்னு சொல்லிட்டு ஹைட் பண்ணி கூட மெசேஜஸ் அனுப்ப முடிகிற ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அப்படி இருக்கிற கட்டத்தில் டீனேஜ் பெண்கள் உஷாராக இருக்கணும். ஒரு ஆண் வந்து உங்களை தவறாக தொடுறான், நீங்கள் நோன்னு சொல்லி அவன் கோவப்படுறான் அப்படின்னா அந்த மாதிரியான ஆண்களை தவிர்ப்பது மிக மிக முக்கியம். ஏன்னா அந்த டீனேஜ் பருவத்தில் நிறையா விஷயங்கள் தெரியாது, புரியாது. அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு தடவைனா ஒன்றும் ஆகாது, ரெண்டு தடவைனா ஒன்றும் ஆகாது, இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு தோணுச்சு. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஒரு பள்ளியிலையோ காலேஜிலையோ நடக்கும்போது என்னடா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை பேசும்போது தான், இதுக்கு எதிராக குரல் கொடுக்கும் போது தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில கழிசிடை ஆசிரியர்களுக்கு பயம் வரும். மக்கள் போய் ரோட்டில் நின்று அங்கே போராட்டம் தெரிவிக்கிற மாதிரி இங்கே நியூஸ் மீடியாவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டும் இதுக்கு எதிராக குரல் எழுப்பும் போது தான். ஏன்னா ஒருத்தவங்க வீட்லேயும் குழந்தைகள் இருக்குங்க. குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு தான் இதோடைய வலி புரியும், ஐயோ அப்படின்னு வந்து தோணும். ஸோ கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும், ஒரு வாட்ஸ்அப் நம்பர் எல்லா ஸ்கூலுக்கும் காமனாக ஒரு வாட்ஸ்அப் நம்பரை பிரபலப்படுத்தணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேரண்ட்ஸ் கட்டி பிடிச்சி ஆறுதலாக அப்பப்போ சொல்லணும். ஆ வந்த பின்பு பார்ப்போம்னு இருக்க வேணாம், வரும் முன்பு காப்போம்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு குழந்தைகள்கிட்ட அவங்க தனியாக இருக்கும்போது ஒரு கதைகள் மூலியமாகவோ ஏதோ நல்ல வார்த்தைகள் மூலியமாகவும் இந்த கெட்ட தருணங்களும் வாழ்க்கையில் வரலாம். அந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக இருக்கணும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும், நாங்கள் உங்களுக்காக இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் அவங்களுக்கு உறுதி அளிங்க. Thank you so much.